அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தாம்பத்தியத்திற்கு தடையா? இரண்டாம் பகுதி. இந்த வகையில் இஸ்லாம் இந்த விஷயத்திலும் அறிவுபூர்வமான மார்க்கமாக திகழ்கிறது என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்படுகிறது. எனவே மாதவிடா காலம் தவிர வருடத்தில் எல்லா நாட்களுமே இல்லறத்திற்கு உகந்த நாட்கள்தான் என்பதை இஸ்லாம் கூறுகிறது. எல்லா நேரமும் அதற்கு தகுந்த நேரம்தான். பகல் என்றாலும் இரவு என்றாலும் முற்பகல் என்றாலும் எப்போது அந்த உணர்வு வருகிறதோ அப்போதே அதை நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்தில் ரமலான் மாதத்தில் நோன்பிருக்கும் பகல் நேரத்தில் மட்டும் இல்லறத்திற்கு தவிர்க்க வேண்டும். இது தாம்பத்தியத்திற்கு மட்டும் சொல்லப்பட்ட சட்டமல்ல. சாப்பிடுவதோ தண்ணீர் பருகுவதோ கூட முடியாது. அதே நேரத்தில் நோன்பை திறந்துவிட்டால் திரும்பவும் நோன்பு பிடிக்கும் வரையிலுள்ள நேரங்களில் அவரவருக்கு உகந்த நேரத்தில் எப்போதும் இல்லறம் தேவைப்படுகிறதோ அப்போது நிறைவேற்றிக் கொள்வதில் எந்த தடையும் இஸ்லாம் விதிக்கவில்லை. புனிதமிக்க நாட்களாக கருதப்படுகின்ற நாட்களில் கூட இல்லறத்தை நடத்த இஸ்லாம் தடை விதிக்கவில்லை. புனித இரவுகளான லைலத்துல் கத்ர் இரவுகளில், வெள்ளிக்கிழமைகளில் என்று மார்க்கம் எந்த தடையினையும் இல்லறத்திற்கு விதிக்கவே இல்லை. இது இயற்கைக்கு உகந்த மார்க்கம் என்பதை இதிலிருந்து நம்மால் உணர முடியும். எந்த அளவிற்கெனில் துக்கமான நிகழ்வு நடந்திருக்கும் நேரத்தில் கூட இல்லறத்தில் ஈடுபடுவதை இஸ்லாம் அனுமதி இருக்கிறது. அதற்கான மன வலிமையை பெற்றவள் எனில் துக்கமான நேரத்தில் கூட இல்லறத்தை நடத்திட இஸ்லாத்தில் எந்த தடையும் தவறும் கிடையாது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது: அபுதல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களின் ஆண் குழந்தை நோயிட்டிருந்தது. ஒரு நாள் அபுதல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெளியே சென்றிருந்த போது அக்குழந்தை இறந்துவிட்டது. இதை கண்ட அபுதல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மனைவி உடனே சிறிது உணவை தயார் செய்தார். பிறகு குழந்தையின் பிரேதத்தை வீட்டின் ஒரு மூலையில் வைத்தார். வெளியே சென்றிருந்த அபுதல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீடு திரும்பியவுடன் மகன் எவ்வாறு உள்ளான் என கேட்டார். அதற்கு அவரது மனைவி அமைதியாகிவிட்டார், நிம்மதி ஓய்வு பெற்று விட்டார் என்பதே எனது எதிர்பார்ப்பு என பதிலளித்தார்.
அபுதல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் மனைவி கூறியது உண்மைதான். ஏனென்றி நிம்மதியுடன் தம் மனைவியோடு இரவை கழித்தார். பொழுது விடிந்து நீராடிவிட்டு தொழுகைக்காக வெளியே செல்ல நாடிய போது மகன் இறந்து விட்டதை மனைவி கூறினார். அபுதல்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுதுவிட்டு தம் வீட்டில் நடந்ததை நபி அவர்களிடம் கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த இரவு நடந்தவற்றில் அல்லாஹ் உங்களுக்கு இருவருக்கும் அருள்வளம் செய்யக்கூடும் என்றார். சுபியான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த இருவருக்கும் 9 குழந்தைகள் இருப்பதை நான் பார்த்தேன். அவர்கள் அனைவரும் குர்ஆன் அறிஞர்களாக இருந்தனர் என மதினாவைச் சேர்ந்த அன்சாரிகளில் ஒருவர் கூறினார். நூல் புகாரி 1301 பதிவாகியுள்ளது. எனவே கணவன் மனைவி எந்த நேரத்திலும் தங்களில் மகிழ்ச்சிக்கான இல்லற கடமையை நிறைவேற்றுவதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதனால் மார்க்கத்திலும் பிழையாகாது, உலகத்திலும் எந்த கேடும் வராது. அப்படி கேடு சொல்லப்படுபவை அனைத்து பொய்யான கற்பனை கட்டுக்கதை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது முதலாவது அம்சம். அடுத்ததாக கணவன் மனைவிக்கு மத்தியில் இல்லற வாழ்க்கையில் எந்த அளவுக்கும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதனால் இந்த விஷயத்தில் அதிகமான கட்டுக்கதைகளையும் பொய்யான பல தகவல்களை பரப்பி வைத்துள்ளன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் தொடரும்.